திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய மாநகர் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் துரை மணிகண்டன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய அமைப்பின் செயலாளர் அன்பு சகோதரர் ராம்மோகன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு சதீஷ்குமார் அவர்களே, திரு கோபால் அவர்களே, திரு பரமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சட்டமன்ற கட்சி தலைவர் என் அன்பு காங்கிரஸ் கமிட்டியின் என் அருமைக்குரிய திரு டி செல்வம் அவர்களே, Tamilnadu இளைஞரணி காங்கிரசின் தலைவர் அன்பு சகோதரர் லெனின் பிரசாத் அவர்களே, திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு அவர்களே, மேற்கு மாவட்ட தலைவர் தேனி மாவட்டத்தை சார்ந்த அருமை சகோதரர் முருகேசன் அவர்களே, நன்றி உரையாற்றிருக்கின்ற அப்பாஸ் மந்திரி அவர்களே, இளைஞரணி தலைவர்கள் மாநகர் தலைவர் முகத் அசியாஸ் அவர்களே, கிழக்கு மாவட்ட தலைவர் சகாயராஜ் அவர்களே, மேற்கு மாவட்ட செயல் தலைவர் நேரு அவர்களே, அப்துல் சத்தார் அவர்களே, அக்னிராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் INTUCயின் மாநில பொதுச் செயலாளர் திரு ஜீவன் மூர்த்தி அவர்களே, பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் திரு ஜி சிவாஜி அவர்களே, காஜா மைதீன் அவர்களே, வழக்கறிஞர் குப்புசாமி அவர்களே, வேடச்சந்தூர் சாமிநாதன் அவர்களே, சுமதி நாகராஜ் அவர்களே, வழக்கறிஞர் ஜெனிப் அவர்களே, ஆசிரியர் நிக்கோலஸ் அவர்களே, மண்டல பொறுப்பாளர்கள் திரு பரமசிவம் அவர்களே, உதயகுமார் அவர்களே, நாகலட்சுமி அவர்களே, அப்துல் ரஹ்மான் அவர்களே, மதுரை வீரன் பாலா அவர்களே, அபுதாகிர் அவர்களே, நௌஃபில் அவர்களே, SCST அமைப்பின் தலைவர் காளிராஜ் அவர்களே, சகோதரி வழக்கறிஞர் ஜெனட் அவர்களே, INTCU தலைவர் ஆதிமூலம் அவர்களே, முகமது சலியார் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, புரோட்டோ பேகம் அவர்களே, வட்டார தலைவர்கள் திரு செல்வராஜ் அவர்களே, முருகானந்தம் அவர்களே, முருகேசன் அவர்களே, கோகுல் அவர்களே, காமாட்சி அவர்களே, திரு ராஜ்கமல் அவர்களே, பழனியப்பன் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் சபியுல்லா அவர்களே, மணிவண்ணன் அவர்களே, அம்சவல்லி அவர்களே, சுமதி அவர்களே, ரோஜா பேகம் அவர்களே, கவுன்சிலர் பாலகுரு அவர்களே, பாரதி அவர்களே, தம்பி பரமன் அவர்களே, பிடி பிச்சை அவர்களே, தங்கவேலன் அவர்களே, துரை ரங்கம் அவர்களை, ராஜம்மாள் அவர்களை, பாலு அவர்களை, கோபால்சாமி அவர்களை, அஸ்ரப் அலி அவர்களை, ஜவஹர் அவர்களை, முத்தையன் அவர்களை, மகுடிபீஸ் வரன் அவர்களை, எல்லோர் பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொண்டு பெயரை விட்டு போயிருந்தால் நம்முடைய இரண்டு மாவட்ட தலைவர்கள் தான் பொறுப்பு. எழுதி கொடுத்ததை படித்திருக்கிறேன். எல்லோர் பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லோரும் மரியாதைக்குரியவர்கள், பெருமைக்குரியவர்கள். வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல் மாவட்டத்தின் தலைவர் பெருமக்கள் நீங்கள் எல்லாம். குறிப்பாக இன்று நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். அவரை இன்று கௌரவித்து 96 வயதில் கம்பீரமாக கட்சி பணியை செய்து கொண்டிருக்கின்ற அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய வரலாற்றை நாம் தேடி நோக்கி செல்ல வேண்டும். இந்த தேசத்தில் ஒரு தேசிய கட்சிக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது என்றால் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மட்டும்தான் அந்த வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். அந்த வரலாறின் அடையாளமாகத்தான் 96 வயதில் நான் சுதந்திர போராட்ட வீரன் என்று இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார். இவர்களையெல்லாம் கண்டுபிடித்து எந்தெந்த மாவட்டத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்கிறார்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் எங்கெங்கு இருக்கிறார்கள், அவர்களை நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டும். காங்கிரஸ் பேரியக்கத்தில் எப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் பணியாற்றி இருக்கிறார்கள், அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்பதை நாம் நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நாம் அனைவருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த 96 வயதை கடந்த சுதந்திர போராட்ட தியாகியை நாம் மேடையிலே இங்கே அமர்ந்திருக்கிறோம். அதே போன்றுதான் அடுத்த தலைமுறை இந்த தேசத்தில் பாசிச சக்திகளை விரட்டுவதற்காக போராடிய எங்கள் தந்தை, எங்கள் தாய், எங்களுடைய சகோதரன், எங்களுடைய சகோதரி என்று நம்மையெல்லாம் அடுத்த தலைமுறை போற்றுவார்கள். அந்த அடிப்படையில தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய அருமை மாவட்ட தலைவர்கள் மணிகண்டன் அவர்களுக்கும் சதீஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே போர் புரிந்து வரலாற்று சிறப்பு மிக்க மாவட்டம். ஐதர் அலிக்கு இந்தியாவில் எந்த இடம் பிடிக்கும் என்று கேட்டால் திண்டுக்கல் பிடிக்கும் என்று வரலாற்று ரீதியாக சொல்லுகிறார். மிகப்பெரிய போராளி ஐதர் அலி அவர்கள், பிரிட்டிஷ்காரரை எதிர்த்து போராடியவர்கள். அதே போன்று இந்த திண்டுக்கல்லுக்கு பல வரலாறுகள் இருக்கின்றன. எப்படி இந்த திண்டுக்கல் என்ற பெயர் வந்தது என்று இலக்கியங்களை சொல்லும் பொழுது, இரண்டு பக்கமும் திண்ணையான கற்கள், பாறைகள், மலைகள் இருந்தன, திண்டுக்கல் என்று வந்தது என்று ஒரு வரலாறு சொல்லுகிறது. இன்னொன்று, திண்டி மன்னன் ஒருவர் ஆண்டு கொண்டிருந்தார், மக்களை எல்லாம் துன்புறுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது ஈஸ்வரனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஈஸ்வரன் அந்த திண்டி அரசனை சாய்த்தார் அப்படி என்று சொல்லும் பொழுது, சூறையாடினார் என்று சொல்லும் பொழுது, திண்டியின் சார்பாக திண்டுக்கல் வந்தது. சங்க இலக்கியங்களிலும் புராணங்களிலும் இதற்கு பெயர் திண்டீஸ்வரர் என்று இருந்ததாகவும் ஒரு வரலாறு சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய மாவட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்க இலக்கிய சிற்றிலக்கியங்களில் பத்மகிரிநாதர் என்பவர் தென்றல் விடு தூது என்ற இலக்கியத்தை எழுதியிருக்கிறார். அதுவும் முழுக்க முழுக்க திண்டுக்கலுடைய வரலாற்றை பற்றியது. என் அருமை தலைவர் பெருமக்களை, மேடையில் அமர்ந்திருப்பவர்களை, மேடை.